Praise the Lord. நாற்பத்தி ஓராம் சங்கீதம் முதலாம் வசனத்துல, சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கடைசி காலகட்டம் எப்படின்னா, மனிதர்கள் மத்தியில கரிசனை, மன இறக்கம், மனசாட்சி, மனிதாபிமானம் இதையெல்லாம் பார்க்க முடியாத காலகட்டமா இருக்குது. இந்த நாளில மனுஷங்கள்ட்ட ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்று வசதி வாய்ப்புகளோடு குறையில்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள், இன்னொன்னு எளியவர்களும் சிறுமையானவர்களுமாய் ஒதுக்கப்பட்டவர்களுமாய் வாழ்கிற கூட்டம். இந்த ரெண்டு கூட்டமும் என்னைக்குமே ஒட்டி வரமாட்டுக்கு பாருங்க. வசதியான வாய்ப்புகள் நிறைந்த குடும்பம் அவங்களுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள ஒரு வீடு நடக்கிற, அவங்களுக்குள்ள ஒரு வீட்டுல ஏதாவது விசேஷம் அந்த மாதிரி நேரங்கள்ல அவங்களுக்குள்ள போய்க்கிறாங்க, வந்துக்கிறாங்க. அது போல அவர்களுக்குள்ள யாருக்காவது உதவி வேணும்னா அவங்க செஞ்சுக்கிறாங்க, மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ள உதவி செய்து கொள்ளுகிறார்கள். ஆனா அதே வசதி வாய்ப்பு நிறைந்த கூட்டம் இந்த எளிமையான மனிதன் ஒரு உதவி கேட்டு போகும் பொழுது அங்க அவர்கள் முகம் சுளிக்கிறதையும் அந்த மனிதனை பார்க்கிற பார்வை அற்பமான பார்வையா இருக்கிறதையும் எல்லா இடத்துலயும் நம்ம பார்க்கிறோம். தான் சொந்த குடும்பத்திலேயே யாராவது வருமானம் சரியில்லாதவர்களா இருந்தா, யாராவது எல்லாவற்றிலையும் குறைவுபட்டவர்களா இருந்தா, கூட பிறந்தவர்களா இருந்தாலும் கூட அவர்களை ஒதுக்கி வைத்து பார்க்கிற உலகம் தான் இது. பிரியமானவர்களை, ஒண்ணு மாத்திரம் மறந்துடக்கூடாது, யாருமே நான் இருக்கிற இந்த வசதி வாய்ப்போட கடைசி வரை இருப்பேன் அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. எல்லாருக்குமே தீங்கு நாள் ஒன்று வருகிறது. பிரியமானவர்களை, இந்த வசனம் சொல்லுது, தீங்கு நாளுக்கு ஆண்டவர் தப்புவிப்பாராம். எந்த மனிதனை? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ள மனிதனை ஆண்டவர் தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த மனிதனை உண்டாக்கினவரும் இந்த வசதி வாய்ப்புகள் நிறைந்த மனிதனை உண்டாக்கினவரும் ஒரே ஆண்டவர் தான். இன்னொன்னு நல்லா நினைச்சு பாருங்க, அந்த ஆண்டவராகிய கர்த்தர் இந்த ரெண்டு பேரையும் மாற்றி உருவாக்கி இருந்தாரே, ஆனா இவன் இருக்கிற எளிமையான வாழ்க்கையில நான் இருந்திருப்பேனே என்பதை யோசித்து பார்க்க வேணும். மனதுல கரிசனை, மனசாட்சி ஒவ்வொரு மனிதனிடத்திலையும் காணப்பட வேணும். பிரியமானவர்களே, சங்கீதம் அறுபத்தி எட்டு ஐந்துல திக்கற்றவர்களுக்கு ஆண்டவர் தகப்பனாய் இருக்கிறார், விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராய் இருக்கிறாராம். சங்கீதம் ஒன்பது ஒன்பதுல ஆண்டவர் சிறுமையானவர்களுக்கு அடைக்கலமாகவும் அவர்களுடைய இக்கட்டு நேரத்துல அவர்களுக்கு தஞ்சமாகவும் இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் முதல்ல திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் போக மிச்ச மீதிதான் மத்தவங்களுக்கு. இதை யாரும் மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு தான் தேவ சமூகத்துல முதல் இடம் பிரியமானவர்களை. லூக்கா சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல இருந்து வாசிங்க. ஐஸ்வர்யவான் லாசரு சம்பவத்தை நம்ம வாசிக்கிறோம். ஐஸ்வர்யவான் எப்படி இருந்தானா, ரத்தாம்பரமும் விலையேற பெற்ற வஸ்திரங்களை உடுத்தினவனாய் தினம் தினம் சம்பூரணமாய் வாழ்ந்து கொண்டிருந்தவனாய் இருந்தான். இந்த லாசரு என்பவன் அதற்கு மாறுபாடாக தரித்திரம் பிடித்தவனாக ஐஸ்வர்யவானுடைய வாசலில இருந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இவனுக்கு சாப்பாடு என்னன்னா, ஐஸ்வர்யவான் சாப்பிடும் போது அவன் டேபிள்ல இருந்து கீழே விழுகுது பாருங்க, அந்த பருக்கைகளை பெருக்கி குப்பையில கொண்டு போய் கொட்டுவாங்க பாத்தீங்களா? அந்த குப்பையில இருந்து அந்த பருக்கைகளை எடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்த லாசரு பிரியமானவர்களே. இந்த ஐஸ்வர்யவான் என்ன ரத்தாம்பர விலையேற பெற்ற வஸ்திரத்தை உடுத்தி இருந்தாலும் கூட தான் வீட்டு வாசலில உட்கார்ந்து இருக்கிற லாசருவுக்கு உதவி செய்ய வேணும், நல்ல ஒரு சாப்பாடு பிளேட்ல போட்டு கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாதவனாக பெருமையில அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் ரெண்டு பேருக்கும் மரணம் வந்துச்சு. அதுல லாசரு ஆபிரகாமுடைய மடியில அமர்த்தப்பட்டான். ஐஸ்வர்யவான் நரக பாதாளத்துல கந்தகமும் அக்கினியும் நிறைந்த இடத்துல தள்ளப்பட்டான். அங்க அவன் வெந்து வேதனை தாங்க முடியாம அண்ணாந்து பார்த்து அழுது கதறும் பொழுது அவனுடைய கண்களுக்கு தெரிகிறது, தான் வீட்டு வாசலில உட்கார்ந்திருந்த லாசரு வெண்வஸ்திரம் தரித்து ஆபிரகாமுடைய மடியில சந்தோஷமாய் சுகமாய் உட்கார்ந்து இருக்கிறத அவன் பார்த்து அவன் ஒரு காரியத்துக்காக ஏங்குறான். இந்த லாசருவினுடைய விரலை தண்ணியில முக்கி அவன் விரல்ல இருந்து சொட்டுகிற அந்த தண்ணியினால தன்னுடைய நாக்கை நனைத்து கொள்ள அவன் ஏக்கம் உள்ளவனாய் இருந்தான். பிரியமானவர்களே, எந்த அளவு தலைகீழாய் மாறிடுச்சு பாத்தீங்களா? ஒன்னு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல தரித்திரமாக செய்கிறவரும் அவர்தான், ஐஸ்வர்யம் அடைய செய்கிறவரும் அவர்தான், உயர செய்கிறவரும் அவர்தான், தாழ செய்கிறவரும் அவர்தான். அவருடைய கரத்துலதான் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆனபடியினால மனிதாபிமானத்தோடு எல்லா மனிதர்களையும் நேசிப்போம், அவர்களுக்கு தேவையான உதவியை செய்வோம், பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிப்போம். தீங்கு நாட்களில ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவராய் நம் மத்தியில அவர் கடந்து வருவார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.